கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அருள் தந்தை பிரான்சிஸ் கோல்பி என்பவர் இரண்டாம் உலகப் போரில் யூதர்கள் எல்லாம் கொலைக்கூடங்களுக்கு அனுப்பப்பட்டுக் கொண்டிருந்த போது இவர் தனது கிறிஸ்துவ சபையிலே மறைவிடத்திலே வைத்து 3000 யூதர்களை பராமரித்தார். அது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த யூதர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு கொலைக்கூடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஜெர்மானியர்கள் இவரையும் விடவில்லை. நீங்கள் யூதர் அல்ல, ஏன் யூதர்களுக்கு அடைக்கலம் கொடுக்கிறீர்கள்? எனவே நீங்களும் சிறை தண்டனையை அனுபவியுங்கள் என்று இவரை 6 மாதம் சிறை வைத்தார்கள். சிறையிலிருந்து விடுபட்டு வெளியிலே வந்த பிறகு இவர் மேலும் 2000 யூதர்களை சேர்த்து மறைவிடத்திலே வைத்து பராமரித்தார். அப்பொழுது மீண்டும் இவர் கண்டுபிடிக்கப்பட்டு யூதர்களோடு சேர்ந்து இவரும் கொலைக்கூடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஆஸ்விச் என்ற நகரிலே 5 லட்சம் யூதர்கள் விஷவாயு கூடங்களுக்குள்ளே அனுப்பப்பட்டு கொல்லப்பட்டனர். அதற்கு ஆயத்தமாக காத்திருக்கும் யூதர்களோடு இவரையும் வைத்தார்கள். அப்பொழுது இப்படி கொலைக்கூடங்களுக்கு அனுப்பப்படுகிறவர்கள் தங்கும் இடங்களிலே ஏதாவது கிளர்ச்சி செய்து ஒருவர் தப்பிச் சென்றாலும் 10 பேரை கொன்று விடுவேன் என்று ஒரு ஜெர்மானிய தளபதி மிரட்டி வைத்திருந்தான். ஆனால் இவர் இருந்த கேம்பில் இருந்து ஒரு யூதன் தப்பி ஓடிவிட்டான். அவனை வேறொரு இடத்திலே கைது செய்து கொண்டு வந்து, இந்த இடத்திலிருந்தானே தப்பித்தாய், எனவே இங்கிருக்கிற 10 பேரை இவர்கள் கண்முன்னாலே சுட்டுக் கொள்கிறேன் என்று சொல்லி அந்த கேம்பில் இருந்து 10 பேரை விஷவாயு கூடங்களுக்கு அனுப்பும் முன்பதாகவே இவர்கள் எல்லாரும் முன்னாலேயும் சுட்டுக் கொள்ள ஆயத்தமானான். அப்பொழுது ஒரு யூதன் ஓ என்று அழுதான். ஐயோ, எனக்கு மனைவி பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை, நான் கடைசியாக அவர்களை ஒரு முறை பார்க்க வேண்டும், என்னை கொல்கிறீர்களே என்று சொல்லி சத்தமிட்டு அழுதான். அந்த 10 பேரிலே ஒருவராக இவர் இல்லை. இவர் கேம்பிலே இருந்தார். வெளியிலே வந்து அந்த இராணுவ அதிகாரியிடத்திலே, அந்த மனிதனை விட்டு விடுங்கள், அதற்கு பதிலாக நான் சாகிறேன் என்று சொன்னார். அவன் யோசித்து பார்த்துவிட்டு, ஓ, நீ கிறிஸ்தவன், அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவன் தானே, நீயும் சாக வேண்டியவன் தான், எனவே அவனை விட்டு விடுகிறேன் என்று அந்த மனிதனை விட்டுவிட்டு இவரை அந்த 10 பேரில் ஒருவராக வைத்து கொன்று விட்டான். அப்படி விடுவிக்கப்பட்ட அந்த மனிதன் ரஷ்யர்களின் தாக்குதலினாலே ஜெர்மானியர்கள் நிலைகுலைந்து ஓடிய போது கைவிடப்பட்ட அந்த கேம்பிலே அவனும் இருந்தான். அப்பொழுது ரஷ்ய படைகளினாலே அந்த கேம்பில் இருக்கும் எல்லாரும் விடுதலை செய்யப்பட்டு அவர்களுக்கு உணவளித்து பராமரிக்கப்பட்டார்கள். அந்த மனிதன் 95 வயது வரை உயிரோடு இருந்தான். அவன் பிற்காலத்திலே ஒரு நல்ல பணக்காரனாக, வியாபாரம் செய்கிறவனாக, அவன் செல்லும் இடங்களிலெல்லாம் அந்த அருட்தந்தையை குறித்து சொல்லிக்கொண்டே இருப்பான். யூதரல்லாத ஒருவர் யூதர்களுக்காக உயிர் நீத்திருக்கிறார். அவர்கள் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி என்று ஒரு யூதனை நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கையினாலே அவர்கள் எதையும் இழக்க தயாராக இருக்கிறார்கள்.
அப்படி இருக்கும்போது நான் ஏன் அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று அவன் தேவகுமாரனை ஏற்றுக்கொண்டான். யூதர்கள் இன்னும் தேவகுமாரனை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இவன் அந்த நல்ல போதகருடைய மரணத்தினாலே நான் தப்புவிக்கப்பட்டிருக்கின்றேன், அவர் பின்பற்றிய அந்த இயேசுவையே நான் கடைசி வரை பின்பற்றுவேன் என்று அவரை ஏற்றுக்கொண்டு 95 வயது வரை வாழ்ந்த அநேகருக்கு சாட்சி சொன்னான். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாயிருக்கிறோம். ஆம், தேவகுமாரன் நம் மீது வைத்த அன்பு பெரிது. நமக்காக அவர் ஜீவனை கொடுத்ததினாலே நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து நம்முடைய ஜீவனை கொடுக்கும் அளவுக்கு மற்றவர்களை நேசிக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.